புனிதத்தன்மையை கெடுப்பதற்காக சதி செய்தவர்களை தண்டிக்க வேண்டி வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் ஆஞ்சநேயர் கோயிலில் வழிபாடு செஞ்சு அவர்களுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும் என்று ஆஞ்சநேயர் இடத்துல முறையிடு முறையிடுவதற்காக Hindu Munnani முடிவு செஞ்சிருக்கின்றது. அங்கே திருப்பதி அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடியவங்க கூட பயபக்தியோடு அந்த கோயிலுக்கு போய் வழிபாடு நடத்துகிறார்கள். குறிப்பாக அங்கே லட்டு அப்படின்னா அந்த லட்டுக்காக கீழ் நின்று எந்த அளவுக்கு அந்த வெங்கடாஜலபதி பயபக்தியோட வழிபாடு நடத்துகின்றார்களோ அந்த அளவுக்கு அந்த லட்டை வாங்குவதற்கு கீழ் இருப்பாங்க. அந்த லட்டு வாங்கி கொண்டு வந்து வீட்டில் பூஜை ரூமில் வச்சு பயபக்தியோட தன்னுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு அது பிரசித்தி பெற்றது. போன ஆட்சியில் ஒரு கிறிஸ்துவ முதலமைச்சராக இருந்தார். அது சரியாக ஆய்வு செய்யாமல் விலங்கின கொழுப்பு கலந்ததாக இப்போ ஆய்வு செஞ்சு இந்த அரசாங்கம் ஆய்வு செஞ்சு இப்போடைய முதலமைச்சர் அதை வெளியிட்டிருக்காரு. அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும். நம்ம தமிழ்நாட்டிலையும் கூட சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்குது, ஹைகோர்ட்டு சொல்லியிருக்குது, இங்கே இருக்கக்கூடிய பிரசாதங்கள்லாம் வந்து ஆய்வு செய்யணும் அப்படி சொல்லியிருக்காங்க. பழனியும் கூட, பழனின்னா எப்படி திருப்பதிக்கு லட்டோ, பழனின்னா பஞ்சாமிர்தம், அதுலேயும் கூட சரியாக கலப்படம் இருக்குதுன்னு அங்கே இருக்கவங்கெல்லாம், அங்கே இருக்க பெரியவர்கள் சில மடாதிபதிகள்லாம் தகவல் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் ஆய்வு செய்யணும் அப்படின்னு நாம் இதை கேட்டுக்கிறோம். இந்த கோயிலினுடைய புனித தன்மையை கெடுக்கிறதுக்காக பல்வேறு நாத்திக வாதிகளும் நக்சலைட்டுகளும் ஹிந்து இந்துனுடைய வழிபாடுகளை கொச்சைப்படுத்த வேண்டும் என்று சதி செய்கின்றார்கள். இவர்களெல்லாம் கண்டுபிடித்து உரிய தண்டனை வழங்க வேண்டும். இந்த இதற்காக வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் Hindu Munnani சார்பில் ஹிந்து மக்கள் பெருமளவில் கலந்துக்கணும் அப்படின்னு Hindu Munnani வேண்டுகின்றது. எல்லா ஆஞ்சநேயர் கோயிலுமே சூரத்தாங்காய் உடைத்து வழிபாடு நடத்துகின்றார்கள். நீங்கள் ஏதாவது கேட்கணும் அப்படின்னா அதாவது
இது மாட்டு இறைச்சியை உண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தீங்களே, இப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்டீங்கல்ல அப்படிங்கிற பொருள்படும் வகையில் கிண்டல் பண்ணி பேசிக்கிறாரு.
கைது பண்ணணும் நக்சல்.
பாஜகவினுடைய மாநில நிர்வாகி அஸ்வத்தாமன் இன்னைக்கு அது தொடர்பாக வழக்கு இது புகார் கொடுத்துருக்கிறாரு. அதை பற்றி என்ன?
ஆ ஏன்னா அந்த பியூஷ் மனுஷங்கிறவர் வந்து ஒரு நக்சலைட்டு.
அவர் இதை பயன்படுத்திட்டு இந்த மக்கள் மத்தியிலே ஒரு கலக்கத்தை ஏற்படுவதற்கான ஒரு அறிக்கையாக தெரியுது. அவர் மீது வழக்கு தொடுத்து கைது செய்யணும் அப்படி Hindu Munnani விரும்புகின்றது.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் இது தொடர்பாக கருத்து தெரிவிக்கிறப்ப லட்டு சாப்பிட்டவங்கெல்லாம் என்ன செத்தா போயிட்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு.
நாம் தமிழனுடைய சீமான்கிறவர் வந்து ஒரு சைமன். அதனால் அவர் சொல்கிறத நாம் ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. அவர் ஒரு கிறிஸ்தவர் தான். அதனால் கிறிஸ்தவர் அப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நடந்ததெல்லாம் கிறிஸ்தவ ஆட்சியில் தான் நடந்திருக்குது. கிறிஸ்தவ முதலமைச்சராக இருக்கும்போது அது நடந்திருக்குது. அதனால் இந்த நாம் தமிழரில் இருக்கக்கூடிய சீமான் சொல்லுவது சைமான் சொல்லுவது ஒன்றும் தப்பு இல்லை. அப்படி தான் சொல்லுவார். வேற ஒன்றும் நாம் வித்தியாசம் நினைக்க வேண்டியதில்லை.
காங்கிரஸ் கட்சி அமைச்சர்களும் ஹெச் ராஜா உள்பட எல்லாருமே வந்து நக்சலைட்டு, ஒரு தீவிரவாதின்னு சொல்லிட்டு சித்தரித்து பேசியிருக்காங்க. அது சம்பந்தமா இன்னைக்கு வந்து திருப்பூர் மாவட்டத்தில் மட்டும் பதினோரு காவல் நிலையங்கள்ல வந்து காங்கிரஸ் கட்சி சார்பில் வந்து புகார் மனு கொடுத்துருக்காங்க.
எனக்கு அந்த செய்தி என்னன்னு தெரியல. ஆனால் ராகுல் காந்தி நம்ம நாட்டை பற்றி வெளிநாடுகளில் சொல்கிறது அது ரொம்ப வேதனைக்குரியது. இங்கே செய்யட்டும், அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார், உரிமை இருக்குது. இந்த அரசாங்கத்தில் என்ன குறைபாடு இருக்கோ சொல்கிறதுக்கான உரிமை இருக்குது. இங்கேருந்து வெளிநாட்டில் போய் சொல்கிறது நம்ம நாட்டை கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதை Hindu Munnani இந்த ராகுல் காந்தியை கடுமையாக கண்டிக்கின்றது.